தூங்குவாய் தூக்கட்டும்.
அதான் செல்லு கொடுன்னதுமே விளையாட போயிட்டுது. எழுதலாம் படிக்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் வாங்க வணக்கம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் வாங்க வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டாச்சா? என்ன சாப்பிட்டீங்க? என்னுடைய சப்ஸ்கிரைபர் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஒரு வழியே வாங்க வணக்கம்.
பத்து ரூபா கேட்டாரா? பத்து ரூபா கேட்டால் எப்போ கொடுப்பாரு?
ஹாய் அண்ணா, ஜெயக்குமார் அண்ணா வாங்க.
ஒரு வர முப்பது
சாப்பிட்டாச்சா அண்ணா? சாப்பிட்டேண்ணா. பேரண்ட்ஸ் மீட்டிங் போயிட்டு வந்தேண்ணா ஸ்கூலுக்கு. பேரண்ட்ஸ் மீட்டிங் போயிட்டு வந்து இப்போ தான் பசங்களை அழைச்சிட்டு வந்தேன். பேரண்ட்ஸ் மீட்டிங் போயிட்டு வந்தேண்ணா. சரி கொஞ்ச நேரம் லைவ் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ தான் மீட்டிங் முடிச்சுட்டு வந்தோம்.
இந்த மாதிரி இருந்தால் எவ்வளோ கோவம் வருது, எரிச்சல் தெரியுமா?
சாப்பிட்டாச்சா? என்ன சாப்பிட்டீங்க ஜெயக்குமார் அண்ணா? ஒர்க்லாம் எப்படி போயிட்டுருக்கண்ணா? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் வாங்க வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
உங்க செல்லு இருக்குதா? உங்க செல்லு இருக்குதா?
சாப்பிட்டேன் சிஸ்டர். சாம்பார் இன்னைக்கு. ஓகே ஓகேண்ணா, சூப்பர். சரிங்கண்ணா சரிங்கண்ணா. சரியான வெயில் அண்ணா. வெயிலில் வண்டியிலே போயிட்டு இருந்தது என்னமோ மாதிரி டயர்டாக இருக்குது. நாங்களும் சாப்பிட்டோண்ணா. இன்னைக்கு தண்டுக்கீரைண்ணா.
போனா போட்டா எடுத்துட்டு வந்துக்கிறாங்க, உனக்கு பேசுறதுக்காக இல்லாட்டி நம்ம என்ன உனக்கு வரங்கிறாங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் வாங்க வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஒர்க்லாம் எப்படி போயிட்டுருக்கு ஜெயக்குமார் அண்ணா? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மூணு பேர் லைவ்ல இருக்கீங்க, வாங்க வணக்கம். மூணு பேர் லைவ்ல இருக்கீங்க. ஜெயக்குமார் அண்ணா லைவ்ல இருக்கீங்களாண்ணா? நல்லா போயிட்டுருக்கு சிஸ்டர் வேலை. சூப்பர் அண்ணா, நல்லா போயிட்டுருக்கண்ணா. ஓகேண்ணா ஓகேண்ணா.
இப்போ பிடிக்க வைக்கிறியா? இப்போ பிடிக்க வைக்கிறியா? சரி,
எல்லாமே டவுன் ஆயிடுச்சுண்ணா. சப்ஸ்கிரைபர்லேருந்து வியூஸ்லேருந்து வாட்ச் ஹவர்ஸ் எல்லாமே.
வேலை செய்யும் போது விட்டுடுவோம். மூட்டு வரும்ல, சாப்பிட்டு வீட்டில் இருப்போம்ல, அப்பவே ப பண்ணியிருக்காங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் வாங்க வணக்கம்.
எதிர்பார்க்கமா பேசி அவங்கள்ட்ட சொல்லுவோம்.
எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஆய் வருதப்பா. சரி, பாத்ரூம் போ.
இந்த பத்து.
இரு இரு.
அந்த இடத்துல ஃபேனு லைட்டு மூணும்.
என் பொண்ணு ஸ்கூல்லையும் இன்னைக்கு ஆண்டு விழா சிஸ்டர். அப்படியா? ஓ, ஓகே ஓகே அண்ணா. இது இங்கே பேரண்ட்ஸ் மீட்டிங் அண்ணா, பேரண்ட்ஸ் மீட்டிங். யாருக்கோ கல்யாணம் ஆயிருக்கு, மண்டபத்துக்கு போயிருக்கீங்க, திருமண வாழ்த்துக்கள் சொல்லுங்க, திருமண நாள் வாழ்த்துக்கள் என்று சொல்கிறார்கள் சொல்கிறீர்களே. திருமண நாள். ஓ ஆமாம், திருமண வாழ்த்துக்கள் சொல்லியிருக்கணும், திருமண நாள் வாழ்த்துக்கள் சொல்லியிருக்கேனா? சாரி சாரி சிலம்பு அண்ணா. ஹாய் நடராஜன் அண்ணா, வாங்க வணக்கம். எப்படி இருக்கீங்க அண்ணா? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டாச்சாண்ணா? என்ன சாப்பிட்டீங்க? ஓ, திருமண நாள்னு சொல்லிட்டேன்னா திருமண வாழ்த்துக்கள்னு சொல்லியிருக்கணும். Okay okay super. எங்கள் வீட்டுக்கு வருவாங்க, எங்கள் ஹஸ்பண்டோட ஃப்ரெண்டு அவங்க. சின்ன பையன்தான், தம்பி தான் எனக்கு அவங்களுக்கு கல்யாணம். நலம், ரொம்ப நாளாச்சு. அப்படியா அண்ணா? ஆமாண்ணா, ரொம்ப நாளாச்சுண்ணா. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணாதவங்க அப்படியே லைக் பண்ணுங்கப்பா. ஒரு லைக் தான் இருக்குது, லைக் பண்ணுங்க. எப்படி இருக்கீங்க நடராஜன் அண்ணா? சிலம்பு எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டாச்சா? என்ன சாப்பிட்டீங்க? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டாச்சா? என்ன சாப்பிட்டீங்க? எம் ஜெயக்குமார் அண்ணா லைவ்ல இருக்கீங்களா?
நாலு லைக் வாங்க வணக்கம். யார் இருந்தால் நாலாவது லைக் உறவுகளே? ஸ்ரீராமன் ஹாய்மா வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா சாப்பாடு முடிந்ததா? என்ன சாப்பாடு? ஸ்ரீராமன் அண்ணா எப்படி இருக்கீங்க? அப்பா எவ்வளோ நாளாச்சு லைவ் வந்து, சான்ஸே இல்லை போங்க. எப்படி இருக்கீங்க அண்ணா? நல்லா இருக்கீங்களா? பேசி ரொம்ப நாள் ஆச்சு. ஆமாம் ஸ்ரீராமண்ணா இருக்கீங்களா? ஜெயக்குமார் அண்ணா பேசி ரொம்ப நாள் ஆச்சுண்ணா. எப்படி இருக்கீங்கண்ணா? நல்லா இருக்கீங்களாண்ணா? என்ன சாப்பிட்டீங்க? எப்படி இருக்கீங்க? ஒர்க்லாம் எப்படி போயிட்டுருக்கு? நல்லா போயிட்டுருக்கா? எங்கள் தோட்டத்தில் கொஞ்சம் வித்தியாசம் நிறைய தெரியும். எனி வித்தியாசம் தெரியுதா பாருங்க. ஸ்ரீராமண்ணா எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஜெயக்குமார் அண்ணா, நடராஜன் அண்ணா, நான் தானே அதே சொல்லணும். நீங்கள் தான் லைவ் போட்டு ரொம்ப நாளாச்சு. அப்படிலாம் ரியல் தான் தெரியும் நீங்கள். ம் இது போட்டுட்டு தானே இருக்கேன். அப்பப்போ போட்டுட்டு தானே இருப்பேன். எப்போல்லாம் கொஞ்சம் ஃப்ரீ டைம் கிடைக்குதோ அப்போல்லாம் போட்டுட்டு தான் இருக்கேன்.
மாமா ஆயிரம்
என்னடி தங்கம்? ஏ சரி தங்கம், அதை வந்துட்டேன்டி அம்மா. போ போ போ. தண்ணி நிறையா ஒன்று விட வேண்டியதானேப்பா. ஆ சரி. அந்த பக்கம் திரும்ப.
இன்னும் உங்கள் வீட்டு முன்னாடி நாலஞ்சு கார் நின்று கொண்டு இருக்கா சிஸ்டர்? எங்கம்மா சென்று விட்டார் விட்டீர்கள் எங்க? அச்சோ சாரி அண்ணா. பசுகள் விஜயகுமார் அண்ணா வந்திருக்கீங்க. அச்சோ சாரி உறவுகளே, கொஞ்சம் எமர்ஜென்சி வேலையாக போயிட்டேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? கார் நின்றுட்டு தான் இருக்கும் சிலம்பண்ணா. கொண்டு வந்து ரிலேட்டிவ்ஸ்லாம் விட்டுட்டு இருக்காங்க. இப்போ கூட ரெண்டு கார் நிறுத்தி தான் இருக்கு. கலர் கார் ரெண்டு கார் இருக்கும் பாருங்க. ஸ்ரீராம் அண்ணா சாரி அண்ணா, ரொம்ப நாள் கழிச்சு வந்தீங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வணக்கம். சுச்சோ ஓகே உறவுகளே, லைவை முடிச்சுக்கிறேன். இருந்த அண்ணன்கள்லாம் என்னாச்சுன்னு தெரியல. ரெண்டு பேர் லைவில் இருக்கீங்க, வாங்க வணக்கம். கொஞ்சம் எமர்ஜென்சி வேலையாக போயிட்டேன். சாரி உறவுகளே, என்ன பண்ணுறது, லைவ் கிடைக்கிற கொஞ்ச நேரம் போட்டாலும் அதில் ஏதாவது வேலை வந்துடுது. ஜெயக்குமார் அண்ணா லைவ்ல இருக்கீங்களா? ஸ்ரீராம் அண்ணா, சிலம்பு அண்ணா, நடராஜன் அண்ணா. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வணக்கம்.
ஓகே உறவுகளே, thank you so much உறவுகளே. லைவ் வந்து சப்போர்ட் பண்ண அனைத்து உறவுகளுக்கும் நன்றி.